வணக்கம் மக்களே, welcome to makkal 7 YouTube channel. என்னதுங்க மழை பெஞ்சிட்டே இருக்குதுங்களா மக்கள்? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டு நியூ இயரு. இந்த அன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து மழையாக பெய்யுதுங்க. காலையில் 5 மணிலேருந்து இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. உண்மையிலேயே பரவாயில்லைங்க, இந்த புத்தாண்டு வந்து கொஞ்சம் செழிப்பாக தான் இருக்க மாட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புத்தாண்டுங்கிறனால Erattai mariamman கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அதாவது ஒரே கருவறைக்குள்ளே இரண்டு மாரியம்மன் சிலை இருக்குதுங்க. அது அந்த சாமி சிலைக்கு வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். எங்கள் தோட்டத்தில் வந்து பிரச்சனை இருந்துச்சு, தோட்டத்தை வந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது கரல் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அது வந்து பண்ண முடியாமல் இருந்துச்சு. போய் வேண்டிட்டு வந்தால் 2 மாதத்தில் எல்லாமே தோட்டம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. சரி, அதனால வந்து சாமிக்கு 1008 ரூபா அமௌண்ட்டு போடுறதாகவும் ஒரு சக்கரை பொங்கல் வைக்கிறதாகவும் வேண்டியிருந்தேன். இன்றைக்கி வந்து பண்டிகைங்க, அதனால இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா மழை விடாமல் பெய்யுது. பாருங்க, மழை பெய்யறது கட்டுற பாருங்க, உண்மையிலே மழை பெய்யுது. ஓகேங்களா? ஓகே மக்கள்ஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு மீட் பண்ணலாம். அதாவது தட்டாங்குட்டை ஊராட்சின்னு சொல்லி Erattai mariamman கோயிலுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்துக்கும் வெப்படைக்கும் சென்ட்ரலில் இருக்கக்கூடிய ஊர் தாங்க. என்ன ஊர்னா கல்லாங்காட்டு வலசம்பாங்க. அதுலேருந்து உள்ள ஒரு 10 கிலோ 5 கிலோமீட்டர் போனோம்னா Erattai mariamman கோயில்னு சொல்லி வரும். தட்டாங்குட்டை ஊராட்சி. ஓகேங்களா? ஒரே கருவறைக்குள்ளே 2 மாரியம்மன் சிலை இருக்குதுங்க. வேல்டில் எங்கேயுமே கிடையாது. வாங்க அந்த கோயிலுக்கு போய் அந்த அதிசயத்தை பார்ப்போம். ஏன்னா சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நான் வேண்டுன்னா உடனே எல்லாமே நடக்குது. போகலாங்களா? வாங்க மக்களே போவோம். எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வாங்க மக்களே, பயணம் செய்வோம் Erattai mariamman கோயிலுக்கு.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
மக்கள்ஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Erattai mariamman கோயிலுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. அப்படியே கோபுரத்தை பாருங்கள். கோபுரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கலசத்தை பாருங்கள். வேறு லெவலில் வந்து அந்த சிற்பிகள்லாம் வந்து சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க கோயில். மிக அற்புதமான ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. கோயில் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வெறும் வயல்வெளிகளாக இருக்குதுங்க. அதாவது நெல்லு காடு, வயல் அடிச்சு நல்லா நெல் நட்டுருக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. கலரிங் பாருங்க, அப்படியே சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. கோபுரத்தோட அழகை பாருங்க, அப்படியே நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிற்ப கலைங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஒரே கல்லில் இது செதுக்குனாங்களா இல்லை பிட்டு பிட்டாக வச்சாங்களான்னு தெரில. நல்லா அருமையாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. Erattai mariamman கோயிலுங்க. பாருங்க மக்களே, குழந்தைகளுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு விளையாட்டு ஜாமானம் எல்லாமே பண்டிகைனாவே அப்புறம் இருக்கும். அதுவும் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த வந்து எல்லாம் கிடா வெட்டுவாங்களாமா, பலியிடக்கூடிய இடம் சூப்பராக இருக்குங்க. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் வெப்படைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுங்க. அதாவது வெப்படைக்கும் குமாரபாளையத்துக்கும் சென்டரில் இருக்கக்கூடிய ஊர் பார்த்தீங்கன்னா கல்லாங்காட்டு வலசும்பாங்க. அதுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா தட்டாங்குட்டை ஊராட்சின்னு சொல்லி ஒரு கிராமங்க. அங்கே தான் வந்து இந்த கோயில் இருக்குது. அருமையாக இருக்குதுங்க. பாருங்கள், முன்னாடி வந்து கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா உள்ளே போய் வீடியோ எடுக்கலான்னு போகிறேன், எடுக்க விடுவாங்களா என்னன்னு தெரியலிங்க. வாங்க போய் பார்ப்போம். வீடியோ எடுக்க விட்டாங்கன்னா சந்தோஷம். ஒரே கருவறைக்குள்ளே 2 மாரியம்மன் சிலை இருக்குங்க.
Erattai mariamman தான். ஒரே கருவறைக்குள்ள இரண்டு மாரியம்மன் சிலை இருக்குது. ரொம்ப அற்புதங்க. பாருங்க, சும்மா அழகாக இருக்கிறாங்க. பாருங்க, எல்லாம் 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு எல்லாமே வந்து குத்தி வச்சுக்கிறாங்க. இதில் பின் பண்ணி சூப்பர், வேற லெவலுங்க, அற்புதமாக இருக்குது. எல்லாம் மனசு சந்தோஷமா இருக்குது. இந்த கோயிலுக்கு மூணாம் டைம் வரேன். இங்க பாருங்க, சக்கரை பொங்கல், வெண்பொங்கல். நாம வந்து சக்கரை பொங்கல் தான் வச்சிருக்கிறோங்க. இங்கே பாருங்க, பூஜைக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க மக்கள், சொல்ல இரண்டு மாரியம்மன் சிலை தெரியுதுங்களா? ஓகே, பர்மிஷன் கேட்டுட்டு எடுக்கலாம். எடுக்க விட்டாங்கன்னா ஓகேங்க. அதாவது தூரத்துல இருந்து எடுத்தேன். மக்கள் இங்கே பாருங்க, பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோம். இங்கே வந்து சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாமே வச்சுட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. மக்கள்ஸ் சாரிங்க, பர்மிஷன் கொடுக்கல. அதாவது கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய மாரியம்மனை வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால நானும் வீடியோ எடுக்கலைங்க. இங்கே பாருங்க, அற்புதமாக அங்கே இருக்கக்கூடிய சிறியவர்கள், அப்புறம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், பெரியவர்கள்ட்டு எல்லாம் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பழமையான அந்த ஒரு நாகசுரம், அப்புறம் அந்த மோளம் அடிக்கிறது, அதாவது என்ன சொல்கிறது, ட்ரம் செட் மாதிரி மோளம் அடிக்கிறதுங்க. அற்புதமாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு 20 அடிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவு குத்திட்டு ஒருத்தர் வராரு, ரொம்ப பக்தியோட வராருங்க. வேற லெவல். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி தான் வந்து மாவிளக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து விநாயகர் கோயிலுங்க அந்த சைடு. அங்கே விநாயகர் கோயிலில் பூஜை பண்ணி அங்கே ஒரு கிடா வெட்டி அதுக்கப்புறம் மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அது அந்த சைடு போய் உள்ளே எடுக்க முடியலைங்க, பயங்கர கூட்டம். பரவாயில்லைங்க, அற்புதமாக இருக்குது. எனக்கு தெரியாத ஒரு சில இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. சரி விடுங்க, நம்மளால் முடிஞ்சதை கவர் பண்ணிக்கிறேன். இதை மாவளுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. சரிங்க, அப்படியே ஜாலியாக பாருங்க. மக்கள்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சப்பாரங்களாமா. அதாவது இந்த தேர் முன்னாடி தான் வந்து மாரியம்மன் சிலை வச்சு கொண்டு போயிருக்கிறாங்க. அதாவது நைட்டில் முடிஞ்சிருச்சுங்க.
மக்கள்ஸ் வேற லெவலில் டான்ஸுங்க இப்போ ஆடிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இது வந்து வள்ளி கும்மி ஆட்டத்தில் ஒரு பகுதிங்க. அருமையாக இருக்குது. அந்த கைத்தட்டி ஆடுறது ஒரு வித்தியாசமாக ஆடுறாங்க. பரவாயில்லைங்க, இது நல்லா இருக்கு. வள்ளி கும்மி ஆட்டத்தில் ஒரு பகுதிங்களாமா.
ஓகே மக்கள்ஸ், இந்த மாதிரி தாங்க சூப்பராக இருக்குது. அடுத்து உள்ளே வந்து பூஜை ஆக போகுதுங்க. பூஜையிலே எடுக்க உள்ளே விட மாட்டாங்க. அவ்வளோதாங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். அவ்வளோதான் மக்கள்ஸ், பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. அது வீடியோ எடுக்கலிங்க. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. தான் மாவுள் கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அவ்வளோதான் மக்கள்ஸ், நாமளும் வீட்டுக்கு போவோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கலாங்களா? ஓகே மக்கள்ஸ், பாய். ஓம் சிவாய நமக.